இது ஆண்டாண்டு காலமாக இருக்கிறது, நம்ம கலாச்சாரம் பண்பாடு என்று சொல்லிக்கொண்டு சாதி இழிவுகளை, இந்த ஏற்றத்தாழ்வுகளை கடைபிடித்து வந்த அந்த ஆணவ சாதிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு சமட்டி அடி கொடுக்கும் விதமாக இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்துல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க உரையை நிகழ்த்தினாரு. அதாவது ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில KN பாஷா அவர்கள் தலைமையில ஒரு ஆணையம், ஆணவ கொலையை தடுப்பதற்கு ஆணையம் அமைத்து ஒரு உரை நிகழ்த்தினார், வரலாற்று சிறப்பு உரை நிகழ்த்தினாரு. அதை தான் இப்ப நீங்க வந்து பாத்தீங்க. இந்த உரை தொடர்ந்து வந்து ஆணவ கொலைகள் நடந்துகிட்டே இருக்குது. பல்வேறு கட்சிகள், இயக்கங்கள் ஆணவ கொலையை தடுக்கிறதுக்கு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று கோரிக்கைகள் வைத்து வந்தாங்க. சென்ற 2 வாரங்களுக்கு முன்னாடி கூட செங்கல்பட்டுல சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுல கூட நம்மளுடைய திராவிடர் கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ஆசிரியர் ஐயா அவர்கள் கூட ஒரு தீர்மானம் கொண்டுட்டு வந்தாரு. தீர்மானம் கொண்டுட்டு வந்து 13 நாட்கள் தான் ஆகுது. அதுக்குள்ள நம்ம முதல்வர் வந்து இந்த ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றப்படும்னு ஒரு பாட்ஷா ஐயா மரியாதைக்குரிய நீதியரசர் KN பாட்ஷா தலைமையில ஆணையம் அமைச்சிட்டாரு. இப்போ நாம என்ன, இந்த சட்டம் இப்ப ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இதுவரைக்கும் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இருக்கு. அதாவது ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்த புதிய சட்ட பிரிவு BNS section 103 உட்பு பிரிவு 2 கீழ் இந்த சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுனாக்க, 5க்கும் மேற்பட்டோர் ஆணவ கொலை செஞ்சிருந்தாங்கனாக்க அவங்களுக்கு வந்து மரண தண்டனையும் அல்லது ஆயுள் தண்டனையும் வழங்கலாம் என்று அந்த சட்டம் சொல்லுது. அப்ப ஏற்கனவே இந்த சட்டம் இருக்கும்போது ஏன் நம்ம வந்து புதிய சட்டம் இயற்ற வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சட்டம் இப்பயும் ஆணவ கொலை நடந்துகிட்டு தான் இருக்கு, விசாரணை பண்றாங்க. இப்ப தற்சமயமா கவின் கேஸ், அந்த பையன் பொண்ணோட அண்ணனே வந்து கவினை கொன்னுட்டான் திருநெல்வேலியில. இது வரைக்கும் விசாரணை பண்ணி அதுக்கான தீர்ப்பு இன்னும் வரல. அதே போல இதுக்கு முன்னாடி பல்வேறு வழக்குகள், இந்த ஆணவ கொலை வழக்குகள் வந்திருக்கு. அது உடனே விசாரணை பண்ணி தீர்ப்பு வராம இருக்குது. ஒரு சில வழக்குகள் வந்து சாட்சி ஆதாரங்கள் சரியா இல்லை, பிறல் சாட்சி ஆயிடுச்சு என்று சொல்லி எல்லாம் பல அவங்க குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்போ ஒண்ணு விரைந்து வழக்கு நடத்தணும், இன்னொன்னு வந்து குற்றவாளிகள் யாரும் தப்பிக்க கூடாது, உடனே தண்டனை வழங்கப்பட வேண்டும். அப்பதான் இந்த மாதிரி ஆணவ கொலை நடத்துறவங்களுக்கு இந்த மாதிரி அஞ்சு பயந்துகிட்டு இனிமே செய்யாம இருப்பாங்க. அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் எல்லா இயக்கங்களும் சிறப்பு சட்டம் கொண்டுட்டு வரணும்னு கோரிக்கை வச்சாங்க. அதை நம்ம முதல்வர் கொஞ்சம் கூட நம்ம வாக்கு அரசியல்ல இருக்கோம், இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டுட்டு வந்தா நமக்கு வாக்கு பாதிக்கப்படும் என்று கொஞ்சம் கூட சிந்திக்க அவர் வந்து தயங்கவே இல்லை. எப்போதுமே ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த காலனி என்ற பெயர்லாம் நீக்கிட்டு அந்த பெயர்களுக்கு வேற பெயர், தலைவர்கள் பெயரோ அல்லது அவங்க விரும்பிய பெயர்களோ வைக்கலாம் என்று சொல்லி காலனி என்ற பெயரை நீக்கினதை நாம பார்த்தோம். ஏன்னா காலனி என்ற பெயரை அந்த இழிவு, அந்த மக்களை இழிவுபடுத்துறாங்க என்று சொல்லி காலனி என்ற பெயரை நீக்கணும். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கிராம சபை கூட்டத்துல வந்துட்டு ஊர் தெரு பெயரில் உள்ள மரியாதை குறைவாக இருக்கக்கூடிய அந்த சாதி பெயர்களை நீக்கிட்டு வரலாற்று தலைவர்கள் பெயரை வைக்கலாம் என்று சொல்லிட்டு தீர்மானம் சட்டம் போட்டுட்டு வந்தாரு. அதையும் பார்த்தோம் நம்ம. அப்போ இவர் சாதி ஒழிப்புல எப்போதுமே முன்னுரிமை கொடுத்து அதுக்கான சட்டங்களையும் திட்டங்களையும் வகுத்து கொண்டே தான் இருக்கிறாரு நம்ம முதல்வர். ஆனாலும் இந்த எதிர்கட்சிகள்லாம், இப்ப அதிமுக, பிஜேபி போன்ற கட்சிகள்லாம் எப்போதுமே இந்த ஆணவ கொலையை எதிர்த்து குரல் கொடுத்ததும் இல்லை. அதே சமயம் சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று அவங்க கோரிக்கை வச்சதும் இல்லை. கோரிக்கை வைக்கிறவங்களாம் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, கம்யூனிஸ்ட், இந்த மாதிரியான இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன், காட்டுறேன் பாருங்க என்ன சொல்லியிருக்காரு.
இது கொலை பண்ணுறான்ல, என் சாதி தான் உயர்வு அப்படின்னு. அது இவங்க ஆட்சியில் தானே தொடர்ச்சியாக நடக்குது.
திமுக ஆட்சி காலத்துல தான் அதிகமா ஆணவ கொலை நடக்குதுன்னு சொல்றாரா பாத்தீங்களா? அவரு இந்த சாதிய கட்டமைப்பை ஒன்னும் சரியா புரிஞ்சிக்காம இருக்காருன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா திமுக மேல பழி சுமத்த வேண்டும் என்பது தான் அவருடைய எண்ணமாக இருக்கும். அதுக்காக தான் திமுக எவ்வளவு நல்ல திட்டங்களை கொண்டுட்டு வந்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த இவருக்கு வந்து பதில் எப்படி சொல்லணும்னா, திருமாவளவன் அவர்களுடைய பார்வையில தான் இவருக்கு பதில் சொல்லணும். அதாவது திருமாவளவன் வந்து அந்த கவின் கொலை வழக்கிலேயே சொன்னார், இந்த ஆணவ கொலை வழக்கப்பயே பேசினாரு. இப்ப என்கிட்ட அந்த ஆடியோ அந்த வீடியோல இணையத்துல இருக்கு, தேடி பாத்துக்குங்க. அப்ப என்ன சொன்னாருன்னா, இந்த சாதி என்பது 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கு. அதை நாம இந்த ஒரு நூற்றாண்டுல திராவிட இயக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் சாதி ஒழிப்பு, பெரியாருக்கு அப்புறம் தான் சாதி ஒழிப்புங்கிறதுவே நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு முன்னாடி இடஒதுக்கீடு குறித்தெல்லாம் நீதி கட்சி பேசினாங்க, இடஒதுக்கீடு கொண்டுட்டு வந்தாங்க. ஆனா சாதி ஒழிப்புங்கிறத முன்னெடுத்தது வந்து பெரியார் தான். அவர் காலத்துக்கு பிறகுதான் சாதி ஒழிப்பு நம்ம பேசிட்டு இருக்கோம், செயல்படுத்திட்டு இருக்கோம். தீண்டாமை ஒழிப்பு. அப்படி ஒரு நூற்றாண்டுல இன்னைக்கு எல்லா சாதிக்காரங்களும் எங்க எல்லாரும் கோயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஒரு தெருவுல இருந்து இன்னொரு தெருவுக்கு யார் வேணாலும் எங்க வேணாலும் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பள்ளிக்கூடங்களுக்கு எல்லா சாதிக்காரங்களும் ஒரே இடத்துல போய் உட்காந்து படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறோம். இப்போ இந்த மாற்றங்களை நிகழ்த்தின நம்ம தான் இப்ப இன்னும் அவங்க இந்த 2000 ஆண்டுகளாக இந்த கலாச்சாரம் பண்பாடு ஆண்டாண்டுகளாக அனுபவிச்சுட்டு வந்ததை, கடைபிடித்து வந்ததை திடீர்னு மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிக்க சாதிய உணர்வாளர்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஆணவ கொலையை பண்றாங்க. அதை தான் திருமாவளவன் அண்ணன் என்ன சொன்னார்னா, இது வந்து இந்த ஆட்சி இல்லை, யார் ஆட்சி, அதிமுக ஆட்சி காலத்திலயும் நடந்திருக்குது, எல்லா ஊர்லயும் எல்லா ஸ்டேட்லயுமே நடந்துட்டு இருக்குது ஆணவ கொலைகள். அப்படி இருக்கும்போது இது யார் வந்தாலும் இந்த ஆணவ கொலை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன் நானே ஆட்சி செஞ்சனாக்கோ கூட இந்த ஆணவ கொலை நடக்கும். ஏன்னா இது வந்து 2000 ஆண்டுகளுக்கு மேல மக்கள் மனதுல வேரூன்றி போயிருக்கு. அதை நம்ம சட்டங்கள் மூலமாகவும் மனமாற்றங்கள் மூலமாகவும் தான் செயல்படுத்த முடியும்னு சொல்லிட்டு திருமாவளவன் அண்ணன் பார்வையிலிருந்து பார்த்தாக்க இதுக்கான புரிதல் ஏற்படும். நான் வந்து சீமான சொல்லிட்டு இருக்கேன், புரிதல் ஏற்படும். அப்ப அவர் வந்துட்டு இதையெல்லாம் ஈஸியா மறந்துட்டு திமுகவை குறை சொல்ல வேண்டும். இப்ப இத்தனை சாதி ஒழிப்பு திட்டங்களை வந்து நம்ம கொண்டுட்டு வந்திருக்கோம், அதை குறித்தெல்லாம் பாராட்டாம திமுகவை குறை சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மட்டும்தான் அவர் பேசிட்டு இருக்காரு. அவருக்கு முக்கியமா சாதி ஒழிப்புல அவருக்கு விருப்பம் இல்லை. அவர் என்னைக்குமே சாதி ஒழிப்பு குறித்து பேசினதே இல்லை, பேசினதில்ல. அது ஒரு விஷயம் இருந்தாலும் அவர் பேசும்போது இது தொல்குடி சமூகம், என்னுடைய இந்த சமூகத்தை சார்ந்தவங்க, இப்படி அப்படிதான் அவர் வந்து பேசிட்டே இருப்பார். சாதியை ஊக்குவிச்சு தான் பேசுவார். அதனால அவருக்கு சாதி ஒழிப்புலையும் எண்ணம் இல்லை, அந்த எண்ணமும் இல்லை. இன்னொன்று வந்து சாதியை ஊக்குவிக்கிறாரு அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு. அதனால அவர் வந்து சாதி ஆணவ கொலையை தடுக்கணும் என்று நினைக்கக்கூடிய திமுக தலைவரை திமுகவை குறை சொல்லி வாக்கு அரசியல் பண்றாரு. திமுக தலைவருக்கு தெரியும் இந்த சாதியா அதுல பற்றுல இருக்கிறவங்க யாரும் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க என்று நல்லாவே தெரியும். ஆனாலும் இந்த தீண்டாமையை எதிர்க்கிறவங்களும் சாதி ஒழிப்பை முன்னெடுக்கிறவங்களும் தான் பெரும்பான்மையை நம்ம வந்து மக்கள் மனதுல போய் ஊடுருவி அவங்களுக்கு சாதி இல்லை, அது ஒரு பொய்யான கற்பிதல், அவங்க மேலாதிக்கத்துக்காக, ஆரியர்களின் மேலாதிக்கத்துக்காக அவங்களுக்கு ஒரு அடிமை வேணும். நம்ம முதல்வரே சொல்லியிருப்பாரு, தொழில் ரீதியா கொண்டுட்டு வந்ததை இன்னைக்கு வந்துட்டு அதை சாதியா கட்டமைச்சு இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்துருச்சுன்ட்டு நம்ம முதல்வரே சொல்லியிருப்பாரு. அப்போ அறிவு மிகுந்த சமூகத்துல இந்த மாதிரி சாதிய ஆதிக்கம் இருப்பது அது அவமானத்துக்குரியது என்று சொல்லியிருப்பாரு. நம்ம அந்த பாதையில தான், திருமான பார்வையில தான் இந்த சாதி ஒழிப்பை ஏன் இந்த சமூகத்துல இன்னும் இருக்கு என்பதை நம்ம அவருடைய பார்வையில தான் பார்க்கணும். இன்னும் மற்ற தலைவர்கள் நம்ம எல்லாருமே அதை தான் நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்க முடியும். நான் 2000 ஆண்டு காலமாக ரத்தத்துல கலந்து ஊறி போன கடைபிடித்து வந்த ஒரு விஷயத்த அவ்வளோ சீக்கிரம் அவங்களால விட முடியல அப்படின்னு தான் சொல்ல முடியும். கூடிய சீக்கிரம் அந்த நிலையும் மாறும். இந்த சிறப்பு சட்டம் ஆணவ கொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்றினா கட்டாயம் இந்த சாதிய ஆணவ கொலை செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் உள்ளவர்கள் அஞ்சி நடுங்கி ஓடி ஒதுங்கக்கூடிய காலம் மிக விரைவில் வரும். அதை நம்ம முதல்வர் செஞ்சு முடிப்பார். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.